ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் நைன்த்து மேத்ஸில் இருக்கக்கூடிய கிராஃப் சம் தான் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா பயிற்சி மூணு புள்ளி பத்தில் செகண்ட் சம்மில் ஃபோர்த்து சம் பார்க்கலாம். அதில் டூ ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனுக்கு எடுத்துகிட்டு ஸ்டெப் ஒன்னாக எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனுக்குரிய டேப்லர் காலம் போட்டு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். செகண்ட் ஈக்குவேஷனை ஸ்டெப் டூவில் போட்டு கண்டுபிடிச்சிட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கலாம், x minus y equal to ஜீரோன்னு. இப்போ எக்ஸ் வேணும்னா மைனஸ் ஒய் ரைட் சைடு கொண்டு போயிருங்க. இப்போ மைனஸ் ஒய் அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் ஒய். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ங்கிறது நம்மளோட ஈக்குவேஷன். இப்போ இதுக்குரிய டேப்லர் காலம் போடலாம். ரொம்ப சிம்பிள். மேலே எக்ஸு கீழே ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸும் ஒய்யும் ஈக்குவல் அப்படிங்கிறதுனால எக்ஸுக்கு நீங்கள் என்ன வேல்யூ எடுக்கிறீங்களோ அதே தான் ஒய்யும், சரிங்களா? ஸோ எக்ஸுக்கு மைனஸில் ஒரு நம்பர், ஜீரோ ப்ளஸில் ஒரு நம்பர்னு எடுக்கிறோம்னா அதே சேம் நம்பர் தான் ஒய்யுக்கு வரும். ஸோ எக்ஸுக்கு மைனஸ் ஃபோர் ஜீரோ ப்ளஸ் ஃபோர்னு எடுத்துக்கலாம். அதே சேம் நம்பர் தான் ஒய்யுக்கு minus four zero plus four. So புள்ளிகள் எடுத்து எழுதணும் அப்படின்னா என்ன வரும்? Minus four comma minus four, zero comma zero, four comma four. இதுதான் இதனுடைய பாயிண்ட்ஸு. அவ்வளோதான். ஸோ ஸ்டெப் டூ எடுத்துக்கங்க. ஸ்டெப் டூவில் செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதலாம். செகண்ட் ஈக்குவேஷன் என்ன? ஒய் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் மூணு அந்த பக்கம் போகும்போது மைனஸ் மூணு. இதுக்கு டேப்லர் காலமெல்லாம் போட தேவையில்லை. ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணுங்கிறது எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டோட சமன்பாடு, சரிங்களா? அதுக்குரிய பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. செகண்ட் ஈக்குவேஷனுக்கு நம்ம டேப்லர் காலமெல்லாம் போட தேவையில்லை. இது வந்து எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டோட சமன்பாடு. இப்போ இந்த ரெண்டினுடைய கிராஃபையும் இங்கே வரையலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஈக்குவேஷனுக்குரிய points minus four comma minus four, zero comma zero. அடுத்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் கமா ஃபோர். இப்போ மூணையும் ஜாயின் பண்ணி ஒரு ஈக்குவேஷன் ட்ரா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிவிட்டு அந்த ஸ்ட்ரெயிட் லைன் மேலே அதனுடைய ஈக்குவேஷன் எழுதிடணும். So x minus y equal to zero. அடுத்து செகண்ட் ஈக்கு செகண்ட் கிராஃப் பார்த்தீங்கன்னா ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணுங்கிறது எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டோட சமன்பாடுங்கிறதுனால ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணுங்கிற இடத்துல ஒய் அச்சுக்கு எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிடலாம், சரிங்களா? இந்த ரெண்டு இன்டர்செக்ட் ஆகக்கூடிய பாயிண்ட்டு தான் நம்மளோட சொல்யூஷன். என்ன பாயிண்டில் இன்டர்செக்ட் ஆகுது? மைனஸ் மூணு கமா மைனஸ் மூணு. ஸோ ஸ்டெப் த்ரீல இதோட சொல்யூஷன் எப்படி எழுதலாம் அப்படின்னா, இரண்டு நேர்கோடுகளும் மைனஸ் மூணு கமா மைனஸ் மூணு என்ற புள்ளியில் வெட்டி கொள்கின்றன. தேர்ஃபோர் தீர்வு என்ன அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணு.